எல்லாருமே ஹார்ட் பீட் சீரிஸ் பார்த்துருப்பீங்க. அதுல ரதி மேம் அப்படின்றவங்கள ரொம்ப பிடிக்கும். அந்த சீரீஸ்ல இருக்க எல்லாருக்குமே ஒரு ஃபேன் பேஸ் இருப்பாங்க. ஃபேன் பேஜும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. Anumol ரதி மேமுடைய ரியல் நேம், மலையாளி ஆக்ட்ரஸ். ஃபேமஸாக ஒரு காலத்துல கொடிக்கட்டி ஹீரோயினா பறந்தவங்க. தமிழ் சினிமாவுக்கு வந்தது போதும் அம்மா கதாபாத்திரங்கள் ஒரு மெச்சூர்டான உமன் அப்படின்ற மாதிரியான கதாபாத்திரங்கள் நிறைய பண்ணிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கதை ஹார்ட் பீட்டை பத்தி சொல்லியே ஆகணுங்க. அவங்களுடைய கதாபாத்திரத்துக்கு ஸ்குவைட் ஆப்போசிட்டா. ஏன்னா தமிழ் சினிமால அவங்க நடிச்ச கேரக்டர் எல்லாமே எப்படிப்பட்டதா இருக்கும்னா, மோஸ்ட்லி ஒரு மெச்சூர்டான அம்மாவா இருப்பாங்க. சீக்கிரமே வயதான தோற்றத்திலே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நிறைய கான்ட்ரவர்சி கமெண்ட்லாம் கூட இவங்க வயசானவங்க அப்படின்லாம் வந்திருக்கு. பட் அது எல்லாத்தையும் மாத்துற மாதிரி அமைஞ்சதுதான் ரதி கதாபாத்திரம். முதல்ல ரதி கதாபாத்திரத்துக்கு ஃபர்ஸ்ட் மஞ்சு வாரியர் அவர்களை சூஸ் பண்ணாங்க. ரெண்டாவதா யாரை யோசிச்சாங்கன்னா அபிராமி மேம். ரெண்டு பேருமே கிடைக்க முடியாதுன்ற பட்சத்துல தான் போயிருக்காங்க Anumol கிட்ட. அவங்களும் அலக்கழிச்சு ஒரு அஞ்சு மாசம் இழுத்து அடிச்சுட்டு திருப்பி திருப்பி இந்த ப்ராஜெக்ட் நம்ம கிட்டேயே வருதுன்னோடனே சரி ஓகே நம்ம பண்ணலான்னு முடிவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அது பண்ணதுக்கு அப்புறமா ரதி மேமுக்கு கிடைச்ச ஃபேன் பேஸ் மாதிரி வேற யாருக்குமே கிடைக்கலங்க. அந்த அளவுக்கு அதீதமான ஃபேன் பேஸ் இருந்துட்டே இருக்கு. உண்மையை சொல்லணும்னா Anumol அப்படின்ற கதாபாத்திரம், அதாவது Anumol அப்படின்ற பெயரை தாண்டி அவங்களுடைய கேரக்டரே உண்மையிலே ரதி மேம் அப்படின்னு தான் ஆயிடுச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு லவ் பிரேக்கப் ஆனதுல இருந்து அவங்களுக்கு லவ் மேல பெருசா ட்ரஸ்ட் இல்லை. யாரும் யாரையும் கண்ட்ரோல் பண்ண வேணாம், நம்ம வேலையை நாமளே பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு ஸ்பேஸ்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. ரதி மேமுடைய பர்சனாலிட்டி நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். Because of her இயல்பு. ஏன்னா வந்து அவங்க நிறையவே துரு துருன்னு இருக்க கேரக்டராமா, எப்படி ஸ்க்ரீனில் வந்து ஸ்ட்ரிக்டாக டெரராக இருக்காங்களோ அப்படியே ஆஃப் ஸ்க்ரீன் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாங்க. வீட்டில் கல்யாணத்தை பற்றி பேசினா எனக்கு அது வேண்டாம், எனக்கு யாரும் பெர்மிஷன் கொடுக்க வேணாம், நான் நானாக இருக்கேன்னு சொல்லக்கூடிய டைப். அது மட்டும் இல்லாமல் தங்கச்சிக்கு மேரேஜ் பண்ணணும்னு அணுவுக்கும் மாப்பிள்ளை எல்லாம் பார்க்குறாங்க. அவங்க தரப்புல தான் ஒத்துக்காமல் இருந்துகிட்டே இருக்காங்க. ரீசன் இந்த பாஸ்ட்ல இருந்த இந்த ட்ராமாஸ் எல்லாமே. அதையும் தாண்டி இப்போ அம்மா பொண்ணு சென்டிமெண்ட் பற்றி அவங்களுக்கு பெருசாக தெரியாது. டேரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை சிறப்பாக செய்கிறாங்க. ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு அது ரொம்பவுமே அழகாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக Anumol அப்படின்ற பெயரை யார் அங்கீகரிச்சாங்கன்னா தெரில. ஆனால் ரதி மேமை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். ரதி மேமை பிடிக்காத நபர்கள் பாவம் செஞ்சவங்கன்னே சொல்லலாம். ரதி மேமுக்குன்னு தனியாக ஃபேன் பேஸ் இருக்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்குமே ஃபேன் பேஜ் இருக்கிறதா இருக்கட்டும், அவங்களுடைய நடிப்பு செம்மையான ஒரு டீம், சூப்பரான ஒரு வெப் சீரிஸ். முன்னாடிலாம் அந்த கொரியன் சீரீஸ்ல தான் கிச்சனுக்குள்ளே நடக்கிறது, ஹாஸ்பிட்டல் கூட நடக்கிற விஷயங்கள் இதெல்லாமே கதையாக எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் Anumol அவர்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. சத்யராஜ் அவர்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட். அதே மாதிரி இவங்களோட நடிச்சிருக்கக்கூடிய அயலி கதாபாத்திரத்துல இருக்கக்கூடிய கணவர் கேரக்டர் அவரோடையுமே பெஸ்ட் ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்களாம். இவங்களுடைய ஃபேன் பேஸ் அப்படின்றத தாண்டி இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சிம்பிளா இருக்கதா ரொம்ப பிடிக்குமா. மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ்லாம் விட சாரீஸ் தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. தனக்கு பிடிச்ச மாதிரி தான் தனியா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர். நீங்க அனுமோலை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய ரதி மேமை பத்தின்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.